PMK நிறுவனர் ராமதாஸின் செல்போன் ஹேக் செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையில் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. வைஃபை மோடம் மூலம் ராமதாஸ் வீட்டில் நடக்கும் நிகழ்வுகள் வெளியில் சென்றிருப்பதாக அந்த புகார் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் முருகன், ராமதாஸ் அளித்திருக்கக்கூடிய புகார் மனுல என்னென்ன விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் வாழ்ந்து வருகின்றார்கள். இங்குதான் சமீப காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நிகழ்வுகளும் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக கட்சி நிர்வாகிகள் டாக்டர் ராமதாஸை சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அமரும் இடங்களில் லண்டனில் இருந்து வரவழைக்கப்பட்ட விலை உயர்ந்த ஒட்டு கேட்கும் கருவி அமைக்கப்பட்டதாக புகார் எழுந்த நிலையில் அது குறித்து தனியார் நிறுவனங்கள் சோதனை செய்த பின்பு காவல் நிலையத்தில் அந்த சாதனம் ஒப்படைக்கப்பட்டு காவல்துறையும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸின் உதவியாளர் சாமிநாதன் என்பவர் காவல்துறையில் புகார் மனு ஒன்றை அளிக்க உள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னையைச் சேர்ந்த சசிகுமார் என்பவர் மூலமாக வைஃபை கனெக்ஷன் மூலமாக சிசிடிவி கேமரா மற்றும் பல்வேறு சாதனங்கள் பொருத்தப்பட்டதாகவும் தற்பொழுது அந்த சிசிடிவி கேமரா, செல்போன் ஆகியவை வைஃபை மூலமாக ஹேக் செய்யப்பட்டுள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. இந்த புகாரை தற்போது சுவாமிநாதன் என்பவர் கோட்டக்குப்பம் டிஎஸ்பி அவரிடம் காலை 10 மணி அளவில் ஒப்படைக்க இருப்பதாகவும் இந்த புகாரில் சசிகுமார் என்பவர் டாக்டர் அன்புமணியின் உதவியாளர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி சுவாமிநாதன் என்பவர் இன்று காவல்துறையிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி முருகன்.